கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவன் நமக்கு வைத்திருக்கும் நன்மைகள் மிகவும் பெரியது. திருப்பாடல்கள் 31ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உமக்கு அஞ்சி நடப்போருக்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரிது! உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கு மானிடர் முன்னிலையில் நீர் செய்யும் நன்மை எத்துணை மிகுதி. பிரியமானவர்களே, இறைவனுக்கு பயந்து நடப்பவர்கள் மீது அவர் அளவில்லாத நன்மைகளை பொழிகிறார். அவரிடம் அடைக்கலம் புகுவோருக்கும் அவர் செய்யும் நன்மைகள் ஏராளம். இறைவன் நம்மை நம்முடைய பாவங்களுக்காக தண்டிக்கிறவர் அல்ல, மாறாக நம்மை மன்னித்து அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்வார். அவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நாம் நடக்கும்போது அவர் நமக்கு ஏராளமான நன்மைகளை தருவார். நம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும்படி செய்வார். நம்முடைய இக்கட்டு வேளையில் எந்த மனிதரிடமும் அடைக்கலம் புக தேவையில்லை. ஏனென்றால் மனிதர்கள் கொடுக்கும் அடைக்கலம் தற்காலிகமானது, அதற்கு எந்தவித உறுதியும் கிடையாது. ஆனால் இறைவன் நமக்கு கொடுக்கும் அடைக்கலமோ எந்த மனிதராலும் சாத்தானாலும் தகர்க்க முடியாது. அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். எந்த மனிதரின் சூழ்ச்சியாயிருந்தாலும் அதிலிருந்து நம்மை பாதுகாப்பார். நாவுகள் எழுப்பும் பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை பாதுகாப்பார். எந்த தீங்கும் நம்மை அணுகாது. அவரது சட்டைகளின் நிழலில் வைத்து நம்மை பாதுகாப்பார். இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதீர்கள். சில வேளைகளில் இறைவனின் பதில் கிடைக்க சிறிது கால தாமதமாகலாம். அதுவும் நம் நன்மைக்கே. ஏற்ற காலத்தில் நமக்கு தேவையான ஆசிர்வாதத்தை கொடுத்து இறைவன் நம்மை உயர்த்துவார். அன்பு இறைவா, நீர் என் வாழ்வில் செய்திருக்கும் நன்மைகள் எண்ண முடியாதவை. என்னை உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்பி வழிநடத்தும். எங்கள் வாழ்வில் உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும். எல்லா சூழ்நிலையிலும் உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை பலப்படுத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.